சொந்தக்கார மத்தியில காரி மொழியை வச்சுட்டானே, எந்த முகத்தை வச்சுட்டு அலைவேன்மே நான் வெளியே. இவகிட்ட வீராப்பா பேசினேனே, வக்கனையா பேசினேனே, அவளும் இல்லை சிரிப்பா. இப்போ முகத்துக்கு நேராக பார்த்து என்ன சிரிக்கிற மாதிரில இருக்கு எனக்கு.
அத்தே, என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கிய? காஃபி எடுத்துட்டு வரட்டுமா உங்களுக்கு?
வேணால ஒன்றும், உனக்கு உள்ள குளுகுளுன்னு இருக்குமே இப்போ.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
நடிக்காதலா, அப்படி பேச்சு பேசினா இப்போ மகன் ஒருத்தர் இழுத்துட்டு ஓடிட்டு வந்துட்டானேன்ட்டு உனக்கு சிரிப்பா தானே இருக்கு உள்ளுக்குள்ள.
ஒருத்தர் கவலைப்படும் போதோ வேதனைப்படும் போதோ அதை பார்த்து குளு குளுன்னு ஆகிற அளவுக்கு எங்கள் அம்மா ஒன்றும் என்னை கேவலமாக வளர்க்கலத்தே. நீங்கள் அப்படி தான் சந்தோஷப்படுவீங்களோ? எனக்கு ஏதோ ஒரு கஷ்டம் வந்துட்டுனா நீங்கள் இப்படி தான் குளு குளுன்னு இருப்பீங்களோ?
சும்மா நடிக்காதலா, தெரியும் நீ உள்ளுக்கு சந்தோஷப்படுறது எனக்கு தெரியும்.
உங்களுக்கு மட்டும் கேவலம் இல்லை, இந்த குடும்பத்தில் வந்திருக்க எனக்கும் கேவலம் தான். நாலு பேர் நான் வெளியே போனால் என்னையும் பார்த்து கேட்க தான் செய்வாங்க. என்ன உன் மச்சினை யாரையும் கூட்டிகிட்டு வந்துட்டானாமே அப்படின்னு கேட்க தானே செய்வாங்க. நான் மட்டும் இங்கே என் மூஞ்ச எங்கே வச்சுக்கிறது? நானும் தான் பதில் சொல்லணும். பேசுறீங்க.
உனக்கு என்ன கேவலம்? என் பிள்ளை பண்ணது எனக்கு தான் கேவலம். நீ சிரிச்சுட்டே தான் சொல்லுவா எல்லார்கிட்ட, நல்ல மானம் போது போதுன்னு உள்ள ரசிச்சுட்டு இருப்பா.
அப்படியாத்தே? சரி, இப்பயே எங்கள் அம்மா வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் விஷயத்த சொல்லிட்டு வந்துடுறேன். நானும் ரசிக்கணும்ல. உங்கள் இஷ்டப்படியே உங்கள் ஆசையை நிறைவேற்றி வச்சிடறேன். இருங்க, கொஞ்சம் இருங்க, வாரேன்.
தேவையில்லாம நம்மளே வாய் விட்டுட்டோமோ? நிஜமாலே சொல்லிடுவாளோ? எல்லாம் நில்லு, உன்னதான். ஏய் ஏ கையிலு, உன்னதான் நில்லு.
சொல்லுங்க தே.
இப்போதைக்கு இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேணாம், நமக்குள்ளேயே இருக்கட்டு. பூமாவெல்லாம் வர சொல்லி கலந்து கலந்து பேசி ஒரு முடிவு எடுப்போம். என்ன, அது வரைக்கும் அமைதியாயிரு, யாருக்கிட்டையும் வெளியே விஷயத்தை விட்டுறாத.
நான் யார்கிட்டத்தே சொல்ல போகிறேன்? ஆனால் இது மூடி மறைக்கிற விஷயம் இல்லை, பார்த்துக்கிடுங்க. எப்படியும் தெரிய தானே போகுது. ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ளே வந்திருக்கான்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா என்ன? பார்த்துக்கங்க.
ஜி அவரு தண்ணி கேக்குது. வந்துட்டா பார். ஆடா மாடா, கட்டின புருஷனா அது இது. அட ஆண்டவா, இன்னும் என்னெல்லாம் பேசிக்கொள்வாளோ தெரியலையே.
மெதுவாக கற்று பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுருவா. தமிழ் ஈஸி தானே, எல்லாரும் எத்தனை எத்தனை பேரோ கற்றுருக்காவ. இவ கற்றுக்க மாட்டாளா?
ஏன் உங்க மூஞ்சு எப்ப பாரு இப்படியே இருக்குது? ஏதாவது ப்ராப்ளம் இருக்கோ? என்னெல்லாம் பண்ணிக்கிறா?
அது இல்லத்த, உங்கள் மகன் வந்தால் தான் உங்கள் மூஞ்சில் சிரிப்பே தெரியும். அது வரைக்கும் உங்கள் மூஞ்சி இந்த ஷேப் தான் இருக்கும். அந்த பிள்ளைக்கு தெரியல போல, அதான் ஏதோ பிரச்சனை இருக்கும்னு கேட்கா. அதான் எனக்கு சிரிப்பு தாங்க முடியலத்த. போக போக தெரியும் உங்க மூஞ்சி தான்.
தேவையில்லாமலாம் பேசிட்டு இருக்க கூடாது, உன் வேலையை மட்டும் பார்க்கணும். ஏன் இது கத்துது? எனக்கு சம்ஜி இல்ல. என்னது சமையலையா?
அத்தை, இது சமையலையா இல்லை, அவளுக்கு புரியலையா நீங்கள் பேசுறது.
இல்லைன்னா மட்டும் இவளுக்கு அப்படியே புரிஞ்சிடும், விளங்கிரும் எல்லாம். காலம் போன காலத்துல இவகிட்ட கத்த போட்டுருக்கான் பார், இவ பிரியன். இவளும் சரியில்லை. சரி ரெண்டாவது வரவளாச்சும் சரியா இருப்பான்னு பார்த்தேன், அவ அதுக்கு மேல இருக்கா. ஆக மொத்தம் நம்ம தலையில இப்படிதான் போல. இவள் கிட்ட கடந்து கத்தி கத்தியே நம்ம பிராணம் போயிரும் போலயே. கையிலே கையிலே.
அக்கா வாக்கா, வாங்கம்மா உட்காருங்க. சொல்லவே இல்லை வரேன்னு ஒரு வார்த்தை கூட.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க உட்காருங்க. ஏம்மா காஃபி ஏதாச்சும் போட்டு வாமா? போ போ. ஆமாம்மா நல்லா இருக்கும். நீங்க நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன குறைச்சல், ரொம்ப நல்லா இருக்கேன். உட்காருங்க. யார் அந்த பொண்ணு? சேட்டு வீட்டு பொண்ணு மாதிரி நல்லா அழகா இருக்காள. ஆமா, நல்லா செவ செவன்னு இருக்கா. சேட்டு பொண்ணே தானா?
அது அம்மா, அது என் குழந்தை முண்டாட்டி.